வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவந்த திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு அம்புராசியில் என துவங்கும் தஞ்சை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருடும் தஞ்சை மே தஞ்சை மாநகர் மேவிய பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. முருகாசம். தந்த தானன தந்த தானன தந்த தானன தனதான எம்பிரான் உனை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலைக்கு பிரமை தீர இங்கு வாயென பண்பினால் அழைத்து எங்கும் மானமை பொருள் தாராய். எம்பிரான் உனை சிந்தியாதொழித்த இந்திரசால இப்பிரமை தீர இங்கு வா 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 என்ன பண்பினால் அழைத்து எங்கும் ஆன மெய் பொருள் தாராய். கொம்பு போல் இடை தொண்டை போல் இதழ் கொண்டல் போல் குழல் கனமேறு குன்று போல் மூளை பங்கிராதியை கொண்ட கோல சத்குணவேலா சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா சண்ட கோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே தஞ்சை மாநகர் பெருமாளே இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்கும் மான பொருள் தாராய் முருகா. அம்பு ராசியில் கெண்டை சேல் ஒழித்து அஞ்சவே மணிக்குழை வீசும் மணிக்குழை வீசும் அங்கடார்கிடத்து இன்ப சாகரத்து அங்கி மூழ்கும் இச்சையினாலே எம்பிரானுனை சிந்தியாதொழித்த இந்திரசால இப்பிரமை தீர இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்கு மானமை பொருள் தாராய். இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்கும் மானமை பொருள் தாராய் முருகா. கொம்பு போகிடை தொண்டை போகிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு கன மேரு குன்று போல் மூளை பங்கிராதியை கொண்ட கோல சத்குணவேலா சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா சண்ட கோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே தஞ்சை மாநகர் பெருமாளே. எம்பிரானுனை சிந்தியாதொழித்த இந்திரசால இப்பிரமை தீர இங்கு வா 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 என பண்பினால் அழைத்து எங்கு மான மெய்ப்பொருள் தாராய் தஞ்சை மாநகர் பெருமாளே. இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்கும் மானமை பொருள் தாராய் சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா சண்ட கோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. இந்திரசால இப்பிரமை தீர இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்கு ஆனமை பொருள் தாராய் எங்கும் ஆனமை பொருள் தாராய் தஞ்சை மாநகர் பெருமாளே.
தஞ்சை மாநகர் பெருமாளே, எம்பிரான் உனை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமைதீர இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய் முருகா. கொம்பு போல் இடை தொண்டை போல் இதழ் கொண்டல் போல் குழல் கனமேர் குன்று போல் முளை பங்கிராதியை கொண்ட கோல கொண்ட கோலன் சற்குணவேலன் சம்பராரியை கொண்டு தீவிழி சம்புபோத குருநாதன் சண்ட கோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலையே சரணம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். திருப்பாதங்களுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.